கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. அன்பான சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துகள் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்களுக்கான ஜெபம் என்ற தலைப்பில் ஏசாயா 61வது அதிகாரத்தில் 7வது வசனத்தை வாசித்து நாம் ஜெபிக்கலாம். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும். ஆமேன், ஹல்லேலூயா. அன்பானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் இன்றைய நாளிலே நாம் நம்முடைய இருதயத்தில் விசுவாசத்தை காத்துக்கொள்ளும்படியாக இந்த வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, நம்முடைய குடும்ப வாழ்க்கை, உலக பிரகாரமான வாழ்க்கை ஒரு அற்பமான வாழ்க்கையாக இருக்கலாம். ஆமேன், ஹல்லேலூயா. அநேகர் முன்பாக நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினால ஒரு வெக்கப்பட்ட வாழ்க்கை போல நாம் வாழ்ந்து கொண்டே இருக்கலாம். நம்முடைய குடும்பத்தில் எந்த விதமான மாற்றங்கள் இல்லாமல் இருக்கலாம். கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்த வசனங்களை கொடுத்திருப்பார், சொப்பனங்களை தரிசனங்களை எல்லாம் காட்டியிருப்பார். ஒன்றுமே இன்னும் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறாமல் இருக்கலாம், அற்புதங்கள் நடக்காமல் இருக்கலாம். ஏற்ற வேலை நேரம் என்று வைத்திருப்பார். அன்பானவர்களே, யோசேப்பை நம் தேவனாய் கர்த்தர் நினைப்பூட்டுகிறார். யோசேப்புக்கு காட்டப்பட்ட அந்த சொப்பனங்கள் தரிசனங்கள் எல்லாம் ஏற்ற காலம் நேரம் வரும்பொழுது யோசேப்புக்கு அதை அப்படியே நிறைவேற்றினார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம் தேவனாய் கர்த்தர் அவராலே கொடுக்கப்பட்ட அந்த வாக்குத்தத்த வசனங்கள் தரிசனங்களை எல்லாம் அந்த ஏற்ற வேலை வரும்போது கட்டாயம் நமக்கு அற்புதங்களை செய்வார், நிறைவேற்றுவார். அது அப்படியே நிறைவேறும். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. இந்த வசனங்களை எல்லாம் நமக்கு நினைப்பூட்டுகிறார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, அந்த ஏற்ற வேலை வரும் பொழுது நம்முடைய துக்க நாட்கள் எல்லாம் முடிந்து போகும். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று இந்த வசனங்களை எல்லாம் நமக்கு நினைப்பூட்டுகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, நாம் வெக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டது போல நமக்கு சூழ்நிலை இருக்கலாம். நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினாலே நாம் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழும்படியாக நம் தேவனாய் கர்த்தர் நம்மை உயர்த்துவார். நாம் அப்படியே ஜெபிக்கலாம் அன்பானவர்களை. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இன்றைய நாளும் கூட ஏசாயா 61வது அதிகாரத்திலே 7வது வசனத்திலே உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும் என்று இந்த வசனத்தை கொண்டு எங்களோடு கூட மகிமையாக இடைப்பட்டீர். அதுக்காக மனதார நன்றி செலுத்துகிற சாமி. ஆம் சாமி, நீர் கர்த்தாவே எங்களுக்கு எல்லா விதத்திலும் போதுமானவராய் இருக்கிறீரே ஏசப்பா. நீர் எங்களுக்கு சகாயம் செய்கிற தேவனாக எங்களோடு கூட இருக்கிறீரே அப்பா. நாங்கள் ஜெபிப்பதற்கு முன்னமே அப்பா எங்களுக்கு இன்னது தேவை என்று நீர் அப்பா அறிந்திருக்கிறீரே ஏசப்பா. அதுக்காக மனதார நன்றி செலுத்தி ஜெபிக்கிற சாமி. உமாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் என்று ஒன்றுமே இல்லை சுவாமி. அந்த ஏற்ற வேலை வரும்போது உமாலே கொடுக்கப்பட்ட அந்த வாக்குத்தத்த வசனங்கள் தரிசனங்கள் எல்லாம் எங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்ற நீர் சித்தமுள்ள தேவனாய் இருக்கிறபடினாலே உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமேன்.